திருஞானசம்பந்தர் தேவாரம்.திருச்சாய்க்காடு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மண் புகார் வான் புகுவர் மனமிளையார் பசியாலும். மண் புகார் வான் புகுவர் மனமிளையார் பசியாலும். கண் புகார் பிணியறியார் கற்றாரும் கேட்டாரும். விண் புகாரென வேண்டா விண்மாட நெடுவீதி தண் புகார் சாய்க்காட்டின் தலைவன் தாள் சார்ந்தாரே. தண் புகார் சாய்க்காட்டின் தலைவன் தாள் சார்ந்தாரே. போய்க்காடே மறைந்துறைதல் புரிந்தானும் பூம்புகார். போய்க்காடே மறைந்துறைதல் புரிந்தானும் பூம்புகார். சாய்க்காடே பதியாக உடையானும் விடையானும். வாய்க்காடு முதுமரமே இடமாக வந்தடைந்த பேய்க்காடல் புரிந்தானும் பெரியோர்கள் பெருமானே. பேய்க்காடல் புரிந்தானும் பெரியோர்கள் பெருமானே. நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் யாரறிவார். நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் யாரறிவார். சாணாலும் வாழ்நாளும் சாய்க்காட்டெம் பெருமாற்கே. போனாலும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப நாணாலும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே. நாணாலும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே. கட்டலர்ந்த மலர் தூவி கை தொழுமின் பொன்னியன்ற. கட்டலர்ந்த மலர் தூவி கை தொழுமின் பொன்னியன்ற.
தட்டலர்த்த பூஞ்செருத்தி கோங்க மருந்தாள் பொழில்வாய் முட்டலர்த்த தடந்தாழை முருகுயிர்க்கும் காவிரி பூம் பட்டணத்து சாய்க்காட்டெம் பரமேட்டி பாதமே. பட்டினத்து சாய்க்காட்டெம் பரமேட்டி பாதமே. கோங்கன்ன குவிமுலையாள் கொழும்பனை தோட்கொடியிடையை கோங்கன்ன குவிமுலையாள் கொழும்பனை தோட்கொடியிடையை பாங்கென்ன வைத்துகந்தான் படர்சடைமேல் பால்மதியன் தாங்கினான் பூம்புகார் சாய்க்காட்டான் தாழ்நிழற்கீழ் ஓங்கினார் ஓங்கினார் என உரைக்கும் மூவுலகமே. தாங்கினான் பூம்புகார் சாய்க்காட்டான் தாழ்நிழற்கீழ் ஓங்கினார் ஓங்கினார் என உரைக்கும் மூவுலகம். சாந்தாக நீரணிந்தான் சாய்க்காட்டான் காமனை முன் சாந்தாக நீரணிந்தான் சாய்க்காட்டான் காமனை முன் தீந்தாக மெலிகொழுவன் செற்றுகந்தான் திருமுடிமேல் ஓய்ந்தார மதிசூடி ஒளி திகழும் மலைமகள் தோள் தோய்ந்தாகம் பாகமா உடையானும் விடையானே. தோய்ந்தாகம் பாகமா உடையானும் விடையானே. மங்குல் தோய் மணிமாமாடம் மதி தவழும் நெடுவீதி மல்குல் தோய் மணிமாடம் மதி தவழும் நெடுவீதி சங்கேலாங் கரை பொருது திரை புலம்பும் சாய்க்காட்டான் கொங்குலா வரிவண்டின் இசைப்பாடு மலர் கொன்றை தொங்கலானடியின் சொர்க்கங்கள் பொருளலவே. தொங்கலானடியார்க்குச் சொர்க்கங்கள் பொருளலவே. தொடலரிய தொருகணையார் புறமூன்றெரியுண்ண. தொடலரிய தொருகணையார் புறமூன்று மெரியுண்ண. படஅரவத் தெழிலாரம் பூண்டான் பண்டரக்கனையும். தடவரையார் தடவரைத்தோள் ஊன்றினான் சாய்க்காட்டை. இடவகையாலடைவோமென்று எண்ணுவார்க் கிடரிலையே. இடவகையாலடைவோமென்று எண்ணுவார்க் கிடரிலையே. வைய நீரேற்றானும் மலருறையும் நான்முகனும். வைய நீரேற்றானும் மலருறையும் நான்முகனும் ஐயன் மாரிருவர்க்கு அளப்பரிதால் அவன் பெருமை. தையலார் பாட்டோவா சாய்க்காட்டெம் பெருமானை. தையலார் பாட்டோவா சாய்க்காட்டெம் பெருமானை. தெய்வ மாபேணாதார் தெளிவுடைமை தேரோமே. தெய்வ மாபேணாதார் தெளிவுடைமை தேரோமே. குரங்காட்டு நால்விரற்கோ வனத்துக் கோலோவி போய். குரங்காட்டு நால்வீரர் கோவணத்துக் கோலோவி போய். அறங்காட்டும் சாக்கியரும் மலர் தூற்றும் திறங்காட்டல் கேளாதே தெளிவுடையீர் சென்றடைமின். புறங்காட்டில் ஆடான் பூம்புகார்ச் சாய்க்காடே. திறங்காட்டல் கேளாதே தெளிவுடையீர் சென்றடைமின். புறங்காட்டில் ஆடான் பூம்புகார்ச் சாய்க்காடே. நும்பைந்தும் புடைத்துல்கு நூபுரஞ்சேர் மெல்லடியார். நும்பைந்து புடைத்துல்கு நூபுரஞ்சேர் மெல்லடியார். அம்பந்து வரிகழலும் அரவம்செய் பூங்காழி.
சம்பந்தன் தமிழ் பகர்ந்த சாய்க்காட்டு பத்தினையும் சம்பந்தன் தமிழ் பகர்ந்த சாய்க்காட்டு பத்தினையும் எம் பந்தம் என கருதி ஏத்துவார் கிடர் கெடுமே. எம் பந்தம் என கருதி ஏத்துவார் கிடர் கெடுமே. திருச்சிற்றம்பலம்.